கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. White rice,
Hot rice,
red rice இல்லையா இன்னைக்கு?
ரெட் ரைஸ் சாப்பிடணும்னா கேரளாக்கு தான் போகணும்.
போயிட்டா போச்சு கேரளாவுக்கு.
ம்
போதும் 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 போதும். அந்த பக்கம் என்ன இருக்குது?
அந்த பக்கம்
அந்த பக்கம் என்ன இருக்குது?
அது குழம்பு தான்.
தமிழ்நாடு குழம்பா, கேரளா குழம்பா? என்னது இது? சிக்கு
மட்டு
மட்டு. ம் நான் கூட ஏதாவது
மட்டனு குழம்பு ஃப்ரை
கண்மணி இப்போ ஃப்ரை பண்ணல இன்னைக்கு,
பண்ணவில்லை.
ஒன்லி குழம்பு தானா?
எஸ் எஸ்
ம் பீஸு கொஞ்சம் ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா கொடுப்பீங்களா?
ம் கொடுக்குறோம்.
கடையில் ஒரு மீ மட்டன் குழம்பு வாங்கினா ஒரு நாலு பீஸை போட்டு இரநூத்தம்பது ரூபா பில்லை போடுவாங்க, அந்த மாதிரி போட்டிருக்கீங்க.
ம்
ஏதோ கொஞ்சம் மனசு வைங்க கண்மணி.
ம் ம் ம்
ம் கொஞ்சம் குழம்பு ஊற்றுங்க, கொஞ்சம் பீஸ் கொஞ்சம் வைங்க.
ம் ம் ம்
ம் நீ உங்களுக்காக வாங்கி தருவேன் நெசமாத்தம்.
ம் ம்
ஐயோ குழம்பு சூப்பராக இருக்குது கண்மணி, அஸ்தி போட்டிங்க.
ம் ம்
இந்த வெயிலுக்கு அப்படியே ரம்மியமாக இருக்குது. ம் ரொம்ப ரொம்ப ரம்மியமாக இருக்குது.
ம் ம்
நல்லா இளம் ஆட்டுக்கறியை போட்டிருக்காங்களா?
ம்
வா வா வா, சூப்பராக இருக்குது.
ம்
குழம்புக்கு அதுக்கும் அஸ்தி போட்டிங்க அப்படியே.
ம் Thank you.
super, ரொம்ப ரொம்ப சூப்பர்ப்பா.
எல்லா புகழும் இறைவனுக்கே.
அப்படியா?